வணக்கம் ஸ்டூடெண்ட், இன்னைக்கு நம்ம Physics Kombai channel அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் பாருங்க. இது நம்ம 11th standard பிசிக்ஸ்க்குரியது. 11th standard பிசிக்ஸில் நம்ம ஏற்கனவே வந்து லெசன் 1 முடிச்சுட்டு இப்போ நம்ம லெசன் 2 பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சி வீடியோ தான் இன்னைக்கு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் பாருங்க. வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ நம்ம ஏற்கனவே இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா சார்பு திசை வேகம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நேர்வு 1, நேர்வு 2 ரெண்டுமே நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேர்வு 1ல என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டு பொருள் இருக்கு. ரெண்டு பொருளுக்குமே ஒரு குறிப்பிட்ட திசைவேகம் இருக்கும். இப்போ ஏ அப்படின்னு ஒரு பொருள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏங்கிற பொருளினுடைய திசைவேகம் வந்து VA vector, பிங்கிற பொருளினுடைய திசைவேகம் வந்து VB vector. அப்ப அந்த ரெண்டு பொருள்களுக்கு இடையில இருக்கக்கூடிய சார்பு திசைவேகம் சொல்லும் பொழுது பி பொருளை பொறுத்து ஏ பொருளினுடைய சார்பு திசைவேகம் ஓகேங்களா, அது என்னன்னா VAB vector equal to VA vector minus VB vector. அடுத்து ஏ பொருளை பொறுத்து பி பொருளினுடைய சார்பு திசைவேகம் அப்படின்னு சொல்லும் போது VBA vector equal to VB vector minus VA vector. இது வந்து இரண்டு பொருட்களை வச்சு நம்ம நேரு 1ல சொல்லியிருந்தோம். இது ரெண்டும் ஒரே திசையில செல்லக்கூடிய பொருட்கள், அதை நம்ம கவனிக்கணும். நேர்வு 2ல இதே இது எதிரெதிர் திசையில செல்லுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரே திசையில் செல்லக்கூடிய இரண்டு பொருட்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய சார்பு திசை வேகம் தான் நம்ம நேரு 1ல சொல்லியிருந்தோம். இப்ப அதை பயன்படுத்தி ஒரு கணக்கு என்ன செய்ய போறோம், போட போறோம் பாருங்க. ஏ மற்றும் பி என்ற இரண்டு கார்கள், இப்ப நம்ம பொருள்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துக்கு பதிலா இந்த இடத்துல அவங்க கணக்குல கார்கள்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு கார்கள் இணையான பாதையில் ஒரே திசையில் எங்க போறாங்க, ஒரே திசையில போறாங்க. தரையை பொறுத்து சீரான திசை வேகத்தில் செல்கின்றன. இப்ப எதையாவது ஒண்ணை பொறுத்து தானே செல்ல முடியும். அப்ப தரையை பொறுத்து தான் அந்த ரெண்டு கார்களும் இணையா போகுது. அதே நேரத்துல ஒரே திசையில என்ன செய்யுது, போகுது. ஒரு கார் இப்படி போச்சுன்னா இன்னொரு கார் இப்படி போகுது. இந்த கார் ஏனா கார் பி, சரிங்களா? இப்ப ரெண்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏ மற்றும் பி கார்களினுடைய திசை வேகங்கள் கொடுத்திருக்காங்க. இப்ப ஏ காரோட திசை வேகம் என்ன அப்படின்னா ஏ வெக்டர் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஏ காரினுடைய திசை வேகம் BA வந்து என்னன்னா 35 கிலோமீட்டர் பை ஹவர். அதே மாதிரி VB வந்து கொடுத்துருக்காங்க 40 கிலோமீட்டர் பை ஹவர் செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அப்ப VA மதிப்பு 35 கிலோமீட்டர் பை ஹவர், VB மதிப்பு வந்து என்னது 40 கிலோமீட்டர் பை ஹவர் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிப்பா, இப்ப இந்த ரெண்டு காருமே வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி செல்கின்றன, கிழக்காக செல்கின்றன. அப்ப இது போகக்கூடிய இந்த டைரக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு, சரிங்களா? அப்ப ஈஸ்ட், கிழக்கு நோக்கி செல்கின்றன. இப்ப ஏ காரினை பொறுத்து பி காரினுடைய சார்பு திசை வேகம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப ஏ காரை பொறுத்து பி காரினுடைய சார்பு திசை வேகத்தை இப்ப நம்ம என்ன சொல்லணும்? இப்ப நம்ம ரெண்டுமே இங்க சொல்லலாம். அதாவது பிஐ பொறுத்து ஏயினுடைய சார்பு திசை வேகம்னு சொல்லலாம், ஏயை பொறுத்து பியினுடைய சார்பு திசை வேகம் நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏயை பொறுத்து பி காரினுடைய சார்பு திசை வேகம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம், பிபிஏ Equal to இப்போ VBA vector equal to நமக்கு என்ன formula? VB vector minus VA vector. இப்போ விபி வெக்டரோட வேல்யூ என்னது? 40. விஏ வெக்டரோட வேல்யூ 35. கழிச்சோம்னா 5 கிலோமீட்டர் பை ஹவர். இதுதான் நம்ம ஏ காரனை பொறுத்து பி காரினுடைய சார்பு திசை வேகம். இதே இதை நம்ம மாற்றி சொல்றோம் அப்படின்னா பி காரனை பொறுத்து ஏ காரினுடைய சார்பு திசை வேகம் சொல்றோம்னா VAB vector equal to VA vector minus VB vector. அப்போ நீங்கள் போட்டிங்கன்னா என்ன வரும்? 35 மைனஸ் 40 மைனஸ் 5 கிலோமீட்டர் பை ஹவர்னு வரும். நம்ம கிலோ திசை வேகத்தை வந்து மைனஸில் சொல்ல மாட்டோன்றதுனால ப்ளஸ் எடுத்துக்கோங்க, கிலோமீட்டர் பை ஹவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏ காரில் இருக்கிறவங்களுக்கு பி காரில் இருக்கிறவங்க கிழக்கு திசையில் பயணிப்பது போல தோன்றும். அதாவது ஏ காரில் இருக்கிறவங்க பி காரில் இருக்கிறவங்க பார்த்தாங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே திசையில் போகக்கூடிய கார் தான். இப்போ ஏ கார்ல இருந்துட்டு பி காரை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து என்னது கிழக்கு திசையில பி கார் பயணிப்பது போன்ற தோன்றும். அதே மாதிரி பி கார்ல இருந்து ஏ கார்ல இருக்கவங்களை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேற்கு திசையில பயணிப்பது போன்ற தோன்றும். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம சார்பு திசை வேகம் இந்த கணக்குல சொல்றோம். அடுத்த நேரு 3 பாருங்கப்பா. இப்போ ஏங்கிற பொருளினுடைய சார்பு திசை வேகம் விஏ வெக்டர், பிங்கிற பொருளினுடைய சார்பு திசை வேகம் விபி வெக்டர். பி பொருளை பொறுத்து ஏ பொருளினுடைய சார்பு திசை வேகம்னு சொல்லோம்னா VAB vector equal to VA vector minus VB vector அப்படின்னு நம்ம கிடைக்கும். நம்ம நேரு 1லேயே சொல்லியிருந்தோம். இப்ப இந்த இரண்டு பொருட்களுக்கும் இடையில வந்து இரண்டு பொருட்களும் ஒரு குறிப்பிட்ட திசை வேகத்துல விஏ விபி திசை வேகத்துல இருக்கு. இந்த இரண்டு பொருட்களும் செல்லக்கூடிய திசைவேகங்களுக்கு இடையில ஒரு தீட்டா கோணம் இருக்கு அப்படின்னா அந்த சார்பு திசைவேகத்தினுடைய எண் மதிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கும் போது எண் மதிப்பு VAB equal to root of VA square plus VB square minus 2 VAVB cos theta அந்த மாதிரி இருக்கும் அதனுடைய எண் மதிப்பு. அதனுடைய திசை மதிப்பு அப்படின்னு சொல்லும் போது tan beta equal to VB sin theta by VA minus VB cos theta அப்படின்னு நமக்கு அந்த இருக்கும். சரிப்பா, இப்ப இரண்டு பொருட்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே திசையில போகுது அப்படிங்கும்போது ஒரே இணையான ஒரே திசையில செல்லுது அப்படின்னா தீட்டாவோட மதிப்பு வந்து 0 டிகிரி. அந்த இரண்டு பொருட்களுக்கு இடையில இருக்கக்கூடிய கோண மதிப்பு வந்து என்னது? 0 டிகிரி. அப்ப என்ன இருக்கும்? விஏபி எப்படி இருக்கும்? VAB equal to root of VA square plus VB square minus 2 VAVB cos 0. Cos 0ன்னு அதோட மதிப்பு எவ்வளவு? 1. அப்ப root of VA square plus VB square minus 2 VA VB அப்படின்னு நமக்கு கிடைக்கும். காஸ் தீட்டாவோட மதிப்பு 1ன்றனால 1. A square B square minus 2AB formula மாதிரி இருக்கிறதுனால நம்ம A minus B the whole square அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா ரெண்டுத்துக்கு ஒன்று எடுத்துட்டீங்கன்னா VA minus VB.
ஓகேங்களா? அப்போ VAB is equal to VA minus VB அப்படின்னு இருக்கணும். தீட்டா is equal to 0 டிகிரியா இருக்கும் பொழுது எண் மதிப்பு இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி திசை மதிப்பை நீங்க சொல்லும் பொழுது tan beta equal to VB sin 0 degree by VA minus VB cos 0 degree. இதில் உங்களுக்கு தெரியும் sin 0னா 0. இப்போ 0 பை இது 1ஆ இருந்தாலும் 0 பை VA minus VBன்னு வரும். 0ன்றதுனால அதோட வேல்யூ 0. அப்போ tan beta is equal to 0. திசை மதிப்பு நமக்கு என்னது? Beta is equal to tan inverse 0 equal to 0. பீட்டாவோட மதிப்பு 0ன்னு வந்துடும். அப்ப என் திசை மதிப்பு 0, எண் மதிப்பு VAB is equal to VA minus VB அப்படின்னு கிடைக்கும். இரண்டு பொருட்களும் இணையான ஒரே திசையில செல்லும் பொழுது. இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பொருட்களும் இணையாதான் இருக்கு, ஆனா எதிரெதிர் திசையில செல்லுது. அப்படி செல்லும் பொழுது நமக்கு கோணம் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னா 180 டிகிரி இருக்கும். இதை தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். இப்போ தீட்டாவோட மதிப்பு வந்துப்பா 180 டிகிரி இருக்கும். இப்போ 180 டிகிரி இருக்கும்போது எண் மதிப்பு மட்டும் இப்போ பாருங்க. VAB equal to root of VA square plus VB square minus 2 VAVB. தீட்டாவோட மதிப்பு cos 180 degree. VA square plus VB square minus 2 VAVB cos 180ஓட மதிப்பு வந்து -1. ஓகேங்களா? அப்போ cos 180 minus 1னா மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆயிரும். இப்போ root of VA square plus VB square plus 2 VA VB. அப்போ A square plus B square plus 2AB. அப்போ A plus B the whole square. அப்போ ரெண்டு இதுக்கு ஒரு தான் வெளியே VA plus VB. அப்போ எதிரெதிர் திசையில ஒரே ரெண்டு பொருள் வந்து எதிரெதிர் திசையில வந்து செல்லும் பொழுது, இணையாக எதிரெதிர் திசையில் செல்லும் பொழுது தீட்டாவோட மதிப்பு 180 டிகிரியா இருக்கும். அப்போ அதனுடைய எண் மதிப்பு மட்டும் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் VAB equal to VA plus VB. இப்போ இதே அந்த தீட்டா வந்து 90 டிகிரி, அதாவது இரண்டு பொருட்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய கோணம் VA VB vector திசைவேகத்தில் இயங்கக்கூடிய இரண்டு பொருட்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய கோணம் 90 டிகிரியா இருக்கும் பொழுது எண் மதிப்பு எப்படி இருக்கும்? அப்போ தீட்டா equal to 90 degree, ஒண்ணுக்கு ஒன்று செங்குத்தா இயங்குது அப்படின்னா தீட்டா 90. அப்போ VAB எண் மதிப்பு எப்படி இருக்கும்? VAB equal to root of VA square plus VB square minus 2 VAVB cos 90. Cos 90ஓட மதிப்பு என்னது நமக்கு? 0. இப்போ இந்த டேர்ம் ஃபுல்லாக 0ன்னு ஆயிரும். இப்போ பாக்கி என்ன மட்டும் இருக்கும்? Root of VA square plus VB square. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய எண் மதிப்பு. இப்போ ஒரு அடுத்து வந்து பாருங்க, ஒரு கிடைத்தள திசையில ஒரு மனிதர் வந்து நடந்து போறாரு. அந்த மனிதரினுடைய திசைவேகம் வந்து பாத்தீங்கன்னா விஎம் வெக்டர். ஓகேங்களா? மனிதனுடைய திசைவேகம்.
அப்போ அவர் போகக்கூடிய கிடைத்தல திசையில் நடந்து போயிட்டு இருக்கும்போது மழை வந்து பெய்யுது. மழை பெய்யும் போது மழையினுடைய திசை வேகம் எவ்வளவு, மனிதரை பொறுத்து மழையினுடைய திசை வேகம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மழையின் திசைவேகம் வந்து விஆர் வெக்டர் அப்படின்னு இருக்கு. ஆக மனிதனுடைய திசைவேகம் வந்து விஎம் வெக்டர், மழையினுடைய திசைவேகம் வந்து விஆர் வெக்டர் அப்படின்னு இருக்கு. இப்ப மழையை பொறுத்து, அதாவது மனிதனை பொறுத்து மழையினுடைய திசைவேகம் அப்படின்னு சொல்லும் போது VRM vector equal to VR vector minus VM vector அப்படின்னு நம்ம சார்பு திசைவேகம் சொல்றோம். அதாவது மனிதனை பொறுத்து மழையினுடைய சார்பு திசைவேகம் VRM equal to VR vector minus VM vector. இப்ப விஆர்எம் வெக்டர் அந்த வெக்டரினுடைய திசை மதிப்பு எண் மதிப்பு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் எண் மதிப்பு சொல்றோம். எண் மதிப்பு மழையினை பொறுத்து மனிதனை பொறுத்து மழையினுடைய சார்பு திசை வேகத்தினுடைய எண் மதிப்பு சொல்லும் போது VRM equal to root of VR square plus என்னது விஎம் ஸ்கொயர். அதனுடைய திசை மதிப்பு சொல்லும் போது theta equal to tan inverse VM by VR. அந்த மலையிலிருந்து மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்னா செங்குத்தாட்சியை பொறுத்து தீட்டா கோணம் அந்த கொடையை அவர் என்ன செய்யணும், பிடிக்கணும். பிடிச்சாரு அப்படின்னா அவர் மலையிலிருந்து அந்த மனிதன் என்ன செஞ்சுக்கலாம், பாதுகாத்து கொள்ளலாம். இப்போ இன்னைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம சார்பு திசைவேகத்தினுடைய மூன்றாவது நேர்வு பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் நேர்வில் சில கணக்குகள் என்ன செஞ்ச போட்டோம். வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.